வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 செப்டம்பர் 5 அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அனைத்து மாநிலங்களுக்குமான ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி ஒடிசா கடந்து உள்ளே நகர்ந்த தாழ்வு பகுதி தற்பொழுது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதியில் ராஜஸ்தான் எல்லையோர பகுதியை அடைந்திருக்கிறது. இதன் காரணமாக இரு காற்று இணைவு மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி, குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் நடைபெறுகிறது. இமயமலை ஒட்டிய பகுதி முதல், இன்னும் சரியாக சொல்ல போனால் வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் இமயமலை பகுதியில் மழை. அதிக மழைன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், டெல்லி, அதற்கு தெற்கே இன்னும் அதிகம் ராஜஸ்தான், குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவின் வடக்கு ஓரம் சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிலையில இந்த நகர்வு மேற்கு நோக்கி நகர்ந்து அதீத மழைப்பொழிவை வரக்கூடிய சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் என்று ஒரு வாரத்திற்கு சுமார் 10ஆம் தேதி வரை, கண்டிப்பாக 9ஆம் தேதி வரையாவது நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு இன்னும் 4-5 நாட்களுக்கு குஜராத் மற்றும் ராஜஸ்தானுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தான் விலகும். குறிப்பாக பாகிஸ்தான் எல்லையோர ராஜஸ்தான், குஜராத் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதி, குஜராத் மற்றும் ராஜஸ்தான் எல்லையோர பகுதிகளை மையமாக வைத்துத்தான் இந்த மழைப்பொழிவு நிறைய நடைபெறும். ஜோத்பூர், சூரத் இடைப்பட்ட பகுதியில் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அகமதாபாத் மற்றும் உதய்பூர் இந்த பகுதியை மையமாக வைத்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. குஜராத் மற்றும் ராஜஸ்தானோட எல்லை பகுதியில் தான் அதிக மழை இருக்கும். ராஜஸ்தானோட தெற்கு பகுதி, குஜராத்தோட வடக்கு பகுதி, அப்படியே பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் இரண்டு மாநிலங்களுக்கும்.
வரக்கூடிய 9ஆம் தேதி வரை இந்த மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி ஒன்று உருவாகி இருக்கிறது தென்கடலோரத்தில். இதனால வரக்கூடிய சனிக்கிழமையிலிருந்து கடலோர மாவட்டங்கள்ல தொடங்கும் மழை, நள்ளிரவு அதிகாலை மழை, உள்ளேயும் ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக தென் மாவட்டங்கள், பிறகு வடகடலோரம், வட உள் மாவட்டங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறது மாலை இரவு மழையாக. இந்த நிலையில இமயமலை ஒட்டிய பகுதி எல்லாமே மழை இருக்கும். அடுத்த நிகழ்வு உருவாகி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய 10ஆம் தேதி வாக்கிலே அந்த நிகழ்வு வங்கக்கடலிலே அமையும். இந்த நிகழ்வு 9ஆம் தேதி பாகிஸ்தான் நோக்கி விலகப் போகிற நிலையில அடுத்த நிகழ்வு ஒடிசாவின் தெற்கு ஓரம் ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி வந்து 10ஆம் தேதி 12, 13 தேதிகளிலே வடக்கு ஆந்திர பிரதேசத்தில் அமைந்து இருகாற்று இணைவை ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிலே ஏற்படுத்தி வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்திற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, குறிப்பாக 13, 14, 15 நிறைய மழைப்பொழிவை ஆந்திர பிரதேச தெலுங்கானாவிற்கு கொடுத்து கொண்டு, அதே வேளையில இமயமலை வரைக்கும் உள்ள அனைத்து வட மாநிலங்கள் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் கொடுத்து கொண்டு, ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, தமிழ்நாட்டிற்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, 12ஆம் தேதியிலிருந்து கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி கொண்டு அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து 22ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வு இலக்கு, அதிக மழைப்பொழிவோட இலக்கு மகாராஷ்டிராவின் வடக்கு ஓரம், குஜராத், ராஜஸ்தான் பகுதி. அடுத்த மழைப்பொழிவோட இலக்கு ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா. அந்த நிகழ்வு சரியாக 16, 17 தேதி வாக்கிலே உள்ளே நகர்ந்து 18, 19 தேதி வாக்கிலே அதுவும் மகாராஷ்டிரா குஜராத் கரையை நெருங்கும். அதாவது வடக்கு மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் எல்லையில அதாவது ராஜஸ்தான் போகாது, குஜராத் மகாராஷ்டிராவா அமையும். 18ஆம் தேதி குஜராத் ராஜஸ்தான்ல, சாரி குஜராத் மகாராஷ்டிராவில் அமைந்து 19ஆம் தேதி அரபிக்கடலில் இறங்கும். அதற்கு அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில தமிழ்நாட்டில் அடுத்த வெப்பச்சலன மழை 23ஆம் தேதியிலிருந்து, அடுத்த வெப்பச்சலன மழை இந்த மாதம் 22ஆம் தேதி வரை தொடர்கிற நிலையில 22ஆம் தேதிக்கு மேல் அடுத்த நிகழ்வு உருவாகி அந்த நிகழ்வு மத்திய ஆந்திர பிரதேசம் வழியாக, தெலுங்கானா வழியாக வடக்கு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா பகுதிக்கு சென்றடையும். இந்த வரக்கூடிய 12, 13, 14, 15 மழைப்பொழிவை காட்டிலும் அதிக மழை மாத இறுதி நிகழ்வில் வட மாநிலங்களுக்கு கிடைக்கும். தென் மாநிலங்களில் குறிப்பாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கு கிடைக்கும். கேரளாவிற்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும்.
அடுத்தபடியாக வரக்கூடிய அக்டோபர் முதல் வாரத்தில், அக்டோபர் 1 முதல் 15ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாளில் உருவாகக்கூடிய நிகழ்வு தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாக, தெலுங்கானா தெற்கு பகுதி வழியாக, கர்நாடகாவின் மத்திய பகுதி வழியாக கோவா கர்நாடகா பகுதியை நோக்கி நகரும் அக்டோபர் நிகழ்வு, வலிமையான நிகழ்வு. 3 நிகழ்வுகள் இருக்கிறது செப்டம்பரிலும் அக்டோபரிலும். நிகழ்வுகளை பார்த்தால் எந்தவித மாதிரியும் தமிழ்நாட்டிற்கு பெரிய அளவிலே மழை கொடுப்பதாக காட்டாது. கண்டிப்பாக காட்டும் போது நீங்கள் உணர்வீர்கள். நல்ல மழை இருக்கு செப்டம்பர்லையும் அக்டோபர்லையும். செப்டம்பர் 12 தேதிக்கு மேல் அக்டோபர் 15 வரை நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. அதற்கு முன் நாளையிலிருந்து வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு கடலோரத்திற்கு காற்று சுழற்சி காரணமாக இணைந்து வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு கொடுக்க போகிறது. பொறுத்திருந்து வாருங்கள். இதுக்கு அதாவது தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரத்தில் செப்டம்பர் 30ஆம் தேதி நிறைவடையும். ஆனால் தென்மேற்கு பருவமழை அதற்கு பின்பும் 15 நாட்கள் தொடரும். தென் மாநிலங்களிலே அக்டோபர் 15 வரை தென்மேற்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஏன்? தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாட்கள் வரைக்கும் இருக்கும். சில நிகழ்வு உருவானால் அப்படியே தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழையாக தலைகீழாக மாறும். அப்படிப்பட்ட ஆண்டுகளும் நாட்களும் நடந்திருக்கிறது. அதே போலதான் இந்த ஆண்டு அமையும். அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தென் மாநிலங்களில் தொடங்கும். அப்பொழுது தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு வட மாநிலங்களில் பின்வாங்கி இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் வலுத்த மழை தென் மாநிலங்களுக்கு காத்திருக்கிறது. ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளாலாம், தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால். ஆக தென்மேற்கு பருவமழை எப்படி வட மாநிலங்களில் அதிக மழைப்பொழிவை கொடுத்ததோ அதே போல வடகிழக்கு பருவமழை தென் மாநிலங்களில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு வடகிழக்கு பருவமழை பொங்கல் வரை நீடிக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிற நிலையில மாற்றம் ஏதுமில்லை. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க, வானிலை அறிந்து விவசாயம் செய்க. நன்றி.